ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம காலா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு லோ ஹீட்டில் வச்சு வெந்தயம் லைட்டாக சிவந்ததும் அதில் ஒரு 2 வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளிக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மஷி ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குக் ஆனதும் அது கூட மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூனுக்கு தனியா பவுடர், 1 டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் லோ ஹீட்டில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதும் இதில் நம்ம புளி கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். 2 எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுட்டு கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை மூடி வச்சு குழம்ப நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொஞ்சம் திக்காகி வர்ற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ குழம்பு கொஞ்சம் திக்கானதும் இதில் தேங்காயை அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் குக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆனதும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜென்டலாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் மீடியம் ஹீட்டில் குக் பண்ணிக்கலாம். இப்போ சிம்மிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி நல்லா செப்பரேட் ஆனதும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ டேஸ்டியான காலா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சூடான சாதத்தோடு சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.